உக்ரான்ல மூணு வசனங்கள் இருக்கு ரெண்டு ரெண்டு கடமைகளை இணைத்து இணைத்து சொல்லும் இப்பா சொன்னாங்க அந்த ரெண்டு ரெண்டு கடமைகளை இறைவன் இணைத்து சொல்றதுக்கு காரணம் ஒரு கடமையை செஞ்சு ஒரு கடமையை விட்டால் இன்னொரு கடமையை செஞ்சும் பிரோஜனம் இல்லை அப்படிங்கிறது தான் அதுல முதல் அத்தி உள்ளாக வாத்தி ஒரு ரசூல் அல்லாவுக்கு கட்டுப்படுங்கள் அல்லாவுடைய ரசூலுக்கு கட்டுப்படுங்கள் ஒரு மனிதன் அல்லாவுக்கு கட்டுப்பட்டு அல்லாவுடைய ரசூலுக்கு கட்டுப்படலைன்னா பிரோஜனம் இல்லை ரெண்டாவது சலவாத்து ஜக்கா தொழுகை நிறைவேற்றுங்கள் ஜக்காத்தை கொடுங்கள் ஜக்காத்தை நிறைவேற்றியும் பிரோஜனம் இல்லை அதே மாதிரி தான் குரான் சொல்லுது எனக்கு நன்றி செலுத்துங்கள் இந்த உலகத்துல நான் தான் உங்களை படைத்த இரண்டாவது உங்களுடைய பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்துங்கள் ஏன்னா அவங்க மூலியமா தான் இந்த உலகத்துக்கு நீங்க வந்தீங்க அப்படின்னா எனக்கு நன்றி செலுத்துகிறான் ஒருவன் அல்லாவுக்கு நன்றி செலுத்துகிறான் ஒருவன் பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்தலைன்னா என்ன அர்த்தம் அல்லாவுக்கு அல்லாவுக்கு நன்றி செலுத்தலன்னு அர்த்தம் அல்லாஹ் அல்லாவுடைய மார்க்கத்தில் முதன்மைப்படுத்தக்கூடிய காரியம் அல்லாவை வணங்குதலுக்கு பிறகு அப்படின்னு சொன்னா பெற்றோர்களுக்கு பெற்றோர்களிடத்தில் நடந்து கொள்ளுதல் தான் இந்த தீன்ல ஒரு மனிதன் இறைவனிடத்துல நெருங்குவதற்குரிய முதல் காரியம்னு நான் என்னை ரொம்ப நான் திருப்திப்படுத்தணும் என் வந்து நல்ல நல்ல ஒரு அடியானா இருக்கணும்னு எனக்கு ஒரு அளவீடு இருக்கணும்னா அது முதல் அளவீடே நீங்க பெற்றோர்கள்ட்ட எப்படி நடந்து கொள்றீங்களோ அதை பொறுத்த அமையும் ரெண்டாவது இறைவனிடத்துல நீங்க மிகப்பெரிய கெட்டவராக இறைவனுக்கு நன்றி செலுத்தாத ஒரு அடியானாக ஆகுவதற்கு இறைவனை மறுப்பதற்கு பிறகு ஒரு பெரிய பாவத்தை நீங்க செய்யணும்னா உங்க பெற்றோர்களிடத்துல போய் நோவீனை செஞ்சிருங்க உங்க பெற்றோர்களை காயப்படுத்திடுங்க உங்க பெற்றோர்கள் பெற்றோர்கள் கண்ணீர் வடிக்கிறது காரணமாயிருங்க உங்கள் பெற்றோர்கள் உங்களை வெறுக்கிறது காரணமாயிருங்க அவ்வளவுதான் போதும் இறைவனுக்கு இறைவனை மறுப்பதற்கு பிறகு ஒரு பெரிய பாவம் அல்லாவுடைய தீன்ல அதுதான் அல்லாவுடைய மார்க்கத்துல அதுதான் அல்லாவுடைய தூசல்லா அலிசல்லம் சொன்னாங்க நாளை மறுமையில் ஒரு அடியானை இறைவன் பார்க்கவே மாட்டான் மூன்று கூட்டத்தாரை அதில் முதல் கூட்டத்தார் பெற்றோர்களுக்கு மாறு செய்ய கூட்டத்தார் பெற்றோர்களுக்கு நோவினை செய்யக்கூடியவர்கள் இறைவன் நாளை மறுமையில் ஒரு மனிதன் எவ்வளவு செயலை செய்து வந்தாலும் இந்த செயல் இருந்தால் எந்த ஒரு செயலையும் அங்கீகரிக்க மாட்டான் அந்த செயல் சொன்னாங்க பெற்றோர்களுக்கு நோவினை செய்யறது சொன்னாங்க ஒரு மனிதன் நாசமாகுவான் பிறகு சொன்னாங்க ரகைமான் ஃபுஹு அவன் நாசமாகுவான் சும் சும்மா ரஹிமான் ஃபு பிறகும் நாசமாகுவான் பெற்றோரில் ஒருவரோ இருவரோ உயிரோடு இருந்தும் யார் அவர்களுக்கு பணிவிடைய செய்வதன் மூலமாக அந்த கவனிய சொர்க்கம் நுழையவில்லையோ அவன் நாசமாகுவான் சுஹான் எவ்வளவு பெரிய எச்சரிக்கை அல்லாவுடைய மார்க்கம் சொல்லுது ஒரே ஒரு செய்தி சொல்லி முடிச்சுக்கிறேன் இடத்தில் ஒரு மனிதன் நெருங்குவதற்கு உள்ள முதல் அடிப்படை காரியம் பெற்றோர்கள் நல்ல முறையில் நடந்து கொள்றதுதான் இம்னா பாஸ் ரூமாட்டோ ஒரு ஒருவர் அவர் வந்து சொல்றாரு இம்னா அப்பாஸ் நான் ஒரு பெண்ணை திருமணம் திருமணம் செய்ய ஆசைப்பட்டு பெண் பேசினே நான் அந்த பெண்ணும் என்னையே மாற்றி இன்னொருத்தர திருமணம் செஞ்சுட்டேன் ஆனா கோவத்துல அந்த பெண்ணை நான் கொலை செஞ்சிட்டேன் தண்டனை எனக்கு கிடைக்க போகுது அது என்ன தண்டனையே வாங்கி கொள்றேன் ஆனா தௌபா அல்லாவிடத்துல எனக்கு மன்னிப்பு உண்டா அப்படின்னு கேட்கிறாங்க நான் செய்த இந்த பாவத்துக்கு இப்னா அப்பாஸ் கேட்டாங்க உம் ஹையா உன் தாய் உயிரோடு இருக்கிறாளா இப்ராம் பாஸ்தா சொன்னாங்க என் தாய் உயிரோடு இல்லை இப்ராம் பாஸ்தா சொன்னாங்க நீ தௌபா செய் நல்ல முறையில் நடந்து கொள் நல்ல செயலை செய் அல்லாஹ் உன்னை மன்னிக்கலாம் மன்னிப்பான் அங்க இருந்த தோழர்கள் கேட்டாங்க ஏ இப்னாபாஸ் அவரை பார்த்து நீங்க தாய் உயிரோடு இருந்தார்களான்னு கேட்டிங்க அப்ப சொன்னாங்க வல்லாஹி லா அலம் உஅமலன் اقرب الى الله عز وجل மின் பில்ரில் வாலிதா அல்லாஹ்வுடைய మార్గத்தில் எனக்கு ஒரு செயல் தெரியவில்லை அல்லாஹ்வை நெருங்குவதற்கு தாய்க்கு பணிவிடை செய்வதை தவிர ஒரு வாலிபன் எல்லாவும் நெருங்குவதற்கு ஆசைப்பட்டு தொழுகிறான் குழா ஊதுறான் செய்கிறான் செய்யறான் நோம்புகிறான் தாவா செய்கிறான் அழைப்பு பண்ணி செய்கிறான் மார்க்க நிகழ்ச்சிக்கு போகிறான் மார்க்க பயான்களை கேட்குறான் இந்த செயலை விடவெல்லாம் அல்லாட் அல்லாடத்தில் அவன் நெருக்கமாகுவதற்கு உள்ள முதல் அளவீடு அவன் அவன் டெருக்க வேண்டிய செயல் பெற்ற பெற்றோர்கள் தாய் தந்தைட்ட நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடிய செயல் தான் அது இல்லாம அவன் தொழுதாலும் சரி நோம்பு வச்சாலும் சரி ஜக்காத் கொடுத்தாலும் சரி அவன் எவ்வளவுதான் உலகத்துல நல்ல பேர் வாங்கி வச்சாலும் சரி அல்லா ஒருபோதும் இந்த செயலை செய்யாத வரைக்கும் நல்லவரா மாற முடியாது அதை கருத்தில் கொள்ளணும் இந்த சமூகம்